ஒரு நாலு
ஐயா அம்மா அப்பா
மனுஷனை யாரும் சொன்னீங்களா?
இவங்க அக்கா,
நாலு பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்க.
இது பார்த்தா போட்டு இன்னைக்கு என்னமோ சான்று சொல்லி போட்டு விட்டாங்க, போட்டா போட்டு விட்டாங்க. அது இவங்க இல்லைன்னு அப்பா சொல்றாரு. இருக்கா? அவன்கிட்ட இருக்கா? எஸ்பிட்ட பேசினேன் இப்போதான் சொன்னார், இந்த மாதிரி ஆறு பேர் சண்டை இருக்காங்க, அவங்களை கஸ்டடி எடுக்கணும்னு சொன்னாங்க. கஸ்டடி
சொல்லுமா,
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
இருங்க, ஒரு ஆள் சொல்ல சொல்லுங்க.
நான் வெளியே வந்துருக்கேன்.
அதே மாதிரி இந்த தலை சிலைக்கப்பட்டது.
அண்ணா இல்லை, நான்
கருணாசோட வாக்குமூலம் வீடியோ இருக்கு.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு.
ஆமாண்ணே ஆமாண்ணே. அதுல
ராமரத்தான் சொல்லி சொல்லியிருக்கேன்.
ராமரை தலை எடுக்கிறவனுக்கு நான் காரும் வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு அவருடைய வீடியோ
இப்பவும் அவர் ஐடியா இந்த வேலை நடந்தது. ஆமாம், அதை நாங்கள் கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்கோம். அதில் எப்போ யாரோ கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நாங்கள் எப்போ போட்டிருக்கோம். அந்த பெட்டில் இருக்காங்க கூட வந்த சின்ன பையன் பார்த்து மயங்கி விழுந்துட்டேன். அவன்கிட்ட போய்
அந்த பையன் அவன் நம்ம பையனா?
அவன் நம்மளை பார்க்க கூட விடல, பார்க்க விடல. அவங்க போலீஸ்காரங்க கூட உள்ள பார்க்க விடல. அவன் நம்ம ஏதாவது விஷயத்தை கறந்துருந்தா போலீஸ்கார விடவே விடல.
டூ வீலர்ல வழக்குக்கு போறாருண்ணே கரூர்.
இல்ல அந்த பையன்
அந்த பையனை அவங்க போலீஸ் கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்காங்க இது வரைக்கும்.
ஏன்னா அவனுக்கு பக்கத்துல தானே அவனை செய்யறாங்க. அவன் படுத்து
அந்த பையன் விசாரித்தா தெரியும். ஆனா அந்த பையனை விசாரிக்க நம்ம பார்க்க விட மாட்டாங்க. போலீஸ் கண்ட்ரோல் எடுக்கிறாங்க.
அவனை மிரள வச்சுட்டாங்க.
இல்ல நான் பார்த்துக்கலாம், அவனை பார்த்தோம்னா தெரியும்ல உண்மையான. நீங்க வரீங்களா?
வாங்க, முக்கியம்
நிறைய வேலை வேண்டாம். நீ வரையாமா? சரி, இவங்க ரெண்டு பேரும் எல்லாம் கூட்டம் வாங்க. சரி வரேன்டா.
ஏய் மத்தால அப்படியே இங்கிட்டு நில்லுங்க, கூட்டம் பின்னாடி வராதீங்க.
நானும்
நம்ம என்ன விடுவானா? இவன் நம்ம என்ன விடுவானா? இவன் எல்லா எல்லாமே இந்த கொலைக்கே காரணம் காவல்துறை தானே. அவன் தாங்க, அவன் தானே அக்யூஸ்டு. இல்ல பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது நீ தானே ஒரு முதல் அக்யூஸ்டா காமிச்ச. அந்த அந்த சம்பவத்துக்கு ஒரு சம்பந்தம் இருக்காரா தெரியுமா? இந்த தமிழ் சமூகத்துக்கு புரியுமா அது? நீ அவன் முன்னாடி வந்து பொது எதிரியா வந்து ராமர் பாண்டியனை சொல்லி இன்னைக்கு அதே சமூகத்தால கொலை செய்ய விட்டுட்ட. அவன் உனக்கு கிடைச்ச வெற்றி. நீ என்ன நினைச்ச? இந்த சில்லு வண்டு வள்ளு வண்டு எல்லாம் போனவன் அப்புறாணி சப்புராணி எல்லா பேரும் வெட்டி பார்த்த, ஒன்றும் ஆகலை. இப்போ தலைவர்களை தூக்கி பார்க்குற. நீ இதைத்தாண்டா செய்வ, நீ இதைத்தானே செய்வ. நீ கொடுக்க பத்து லட்சம் வேணுமா, வேலை வேணுமா, எஸ்சி எஸ்டி இந்த எஸ்சி எஸ்டி ஆகிட்டு நீ வேணா பிரச்சனை காலில் இருக்கு செருப்பை கலட்டி அடிக்கணும் மூஞ்சில. என்ன எஸ்சி எஸ்டி ஆகிட்டு பேசுறா? ஏடா யாரா நம்ம பிறப்பால எவன்டா எஸ்சி, யாரா எஸ்சி?
திருநெல்வேலி சிறையில வந்து காவலர் தானே கூட்டி கொண்டு முத்துப்பண்ண விட்டு கொண்டது.
ஏங்க ஒரு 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 அக்யூஸ்ட் ஒரு குற்றவாளியை கொண்டு வரும்போது நீ நீ வந்து உன் கையில இருக்க துப்பாக்கில உனக்கு எல்லாமே இருக்கு, நீ சுடலாம். நீ ஓடுறடா பெரம்பு காட்டிட்டு
சிறைக்குள்ள வச்சே முத்துப்பண்ண கொண்டாங்கல்ல, அந்த காவலர் தானே கொண்டு கூட்டி கொண்டு விட்டது.
ஏக்கா எஸ்சி எஸ்டின்னு பேசுறானா விளக்கமாத்த கொண்டு அடிங்கக்கா, எனக்குல செருப்பை கலட்டி அடிங்க. எஸ்சி எஸ்டின்னு எனக்குல எவனா பேசுறானா?
நேற்று சொன்னவங்க கூட அந்த வேலை பார்த்து ஓடி ஒரு குரூப்
ஆ ஆ ஆ
கிளம்புறோம்.
மதுரையா இருந்தா இன்னைக்கு மதுரை என்ன ஆச்சு தெரியுமா? மதுரையா இருந்தா இன்னைக்கு மதுரை என்ன ஆச்சு தெரியுமா?
ஏன்னா மூணு நாளா ஒரே வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்ன வந்து அதை கொண்டு குப்பையில வர்றோம். எங்களுக்கு அதுக்கு என்னடா இருக்கு?
என்னென்ன நீதி கிடைச்சிருக்கு முத்துமனுக்கு இன்ன வரைக்கும்? என்ன நீதி கிடைச்சிருக்கு?
ஒரு மயிரும் கிடையாது.
ஒண்ணுங்க, எழுபத்தொரு நாள் வச்சோம்னு சொல்றாங்க. என்ன நீதி கிடைச்சிருக்கு? என்ன எஸ்சி எக்ஸ் ஆக்ட்?
இங்க இருக்கிறவன் யாராவது
உங்களுக்கு தெரியும்.
இங்க எவனாவது எஸ்சி எஸ்டின்னு பேசுனேனா நீ அப்படி சாணியில முக்கி செருப்பை கொண்டு தலையில அடி ஒவ்வொருத்தனும். எனக்கு எனக்கு என்னடா இருக்கு? அவன் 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 கொடுக்குற பத்து லட்சம் மயத்துல வர்றான்.
அது அவங்க ராமர் பாண்டியனோட அம்மாவே சொல்லிட்டாங்க.
அப்ப நாங்க ஒரு பத்து பத்து லட்சம் கொடுக்குறோம், இருக்கிறவங்க கூட்டு வரைய வெட்டி எறிவோம்.
அண்ணா ஒரு கோடி ரூபா செலவழிப்போம்.
அரசு ஏத்துக்குவானாடா? அரசு ஏத்துக்குவானா?
இப்படி இருக்காங்க பாருங்க.
இது பத்து லட்சம் கொடுப்போம், வேலை வாங்கி தரோம், இருபத்தஞ்சு லட்சம் தருவோம்.
ஒரு மணி நேரம்.
அடுத்த மூமெண்ட்டை பார்த்துருங்க. மூணு நாளாச்சு, மூணு நாளாச்சுண்ணே.
இங்க உள்ள கரூர்ல
ஏக்கா, இவன் வச்சுக்கிறோம், இங்க நம்ம இருக்கணும், நம்ம இடத்துக்கு போவோம்.
ஆமா, நம்ம மதுரை போவோம்க்கா.
நம்ம இடத்துக்கு போவோம். இல்ல, நீ வச்சுக்கிறேன்ட்டு போவோம்.
அக்கா, நம்ம காலத்துல நம்ம சந்திப்போம். அன்னைக்கு தெரியும் மாறும்.
அக்கா, நீங்க அப்பாவை பாருங்க.
இங்க இருக்கிற வரைக்கும் நீதி கிடைக்காதுக்கா.
நம்ம ஏரியாவுக்கு போயிருந்தோம்.
நம்ம மாவட்டம் தான் நமக்கு எதிர்ப்பு கரெக்டா இருக்கும். எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஆயிரம் ரூபாய் ஆயிரம்.
மட்டும் அவன் வீட்டுக்காரம்மா, நீங்க மூணு பேர் மட்டும் சரியா இருங்கக்கா. அவன் வச்சுக்கிற இனிமேல என்னக்கா அதை வச்சு என்ன செய்ய இல்ல, அந்த பாடியை கொண்டு வந்து என்ன செய்ய போறேன்?
பாடி பண்ணது ஏன் தலைகள் மட்டும் எடுக்காம
அக்கா, மாலை போடுறதுக்கு தலை இருக்காக்கா. அவ்வளவுக்கு வன்கொடுமை மாதிரி பண்ணிருக்காங்க.
அது இனிமே அழுகுனா என்ன என்ன வருது நமக்கு என்ன?
இவன் கடைசி வரைக்கும்
போட்டுட்டு போவானுங்க. இவனுங்க என்ன கும்பல் கூடுவானுங்க, ரோட்ல மறியல் பண்ணுவானுங்க, அப்புறம் வாங்கிட்டு போயிருவானுங்க. இதானே அவங்களுக்கு சாதகமா போகுது.
இல்ல, இவன் கடைசி வரைக்கும் இப்பயும் பாரு, உனக்கு வேலை வாங்கி தரேன், ஒரு பத்து லட்சம் வாங்கி தரேன், பதினஞ்சு லட்சம் வாங்கி தரேன். உனக்கு வேலை சோத்தத்துனா உனக்கு ஆத்தாளோட என்னவே
அவர் எதுக்கு இங்க வராரு?
தலையிடாதாங்கன்னா அந்த வேலை மத்திய தலைவரா முறைக்காதுங்க.